Hello friends, welcome to Gingergarlic Vlogs. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ஆட்டுக்கால் பாயா. ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, 4 பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, கொஞ்சமாக புதினா எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1.5 டீஸ்பூன், தேங்காய் 1/4 கப், தனியாத்தூள் 1.5 டீஸ்பூன், ஒரு பிரியாணி இலை, ஒரு ஸ்பூன் சோம்பு, 4-5 லவங்கம், ஏலக்காய் 3, 2 துண்டு பட்டை, கல்பாசி. ஆட்டுக்காலை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதில் மஞ்சத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி, புதினா கொஞ்சம் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக வெங்காயம் போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. காரத்துக்கு கொஞ்சம் மிளகாத்தூளும் போட்டுக்கோங்க. குக்கரை மூடி நல்லா ஒரு 10 விசில் வர வரைக்கும், ஆட்டுக்கால் நல்லா வேகிற வரைக்கும் ஒரு 10 விசில் வச்சு எடுத்துருங்க. ஆட்டுக்கால் வேகிறதுக்குள்ளேயே ஒரு மிக்சி ஜாரில் அந்த துருவிய தேங்காய் 1/4 கப் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கசகசா போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன்லேருந்து கசகசா, அரை ஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் சூடானதும் இந்த பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் லைட்டாக பிங்க் ஆன உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா போட்டுக்கோங்க. இதுலேயும் கொஞ்சம் புதினா, கருவேப்பிலை, தக்காளி போட்டு தக்காளி நல்லா குக் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி வதங்கினதும் கொஞ்சமாக தனியாத்தூள், உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்ததாக இந்த வெந்த ஆட்டுக்காலை இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு இந்த அரைச்சி வச்ச தேங்காவையும் போட்டு நல்லா குழம்பு நல்லா கொதிக்க விடுங்க. நான் இன்னும் கொஞ்சம் காரத்துக்கு ஒரு 2 ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். குழம்பு ஒரு நல்லா 5லேருந்து 10 நிமிஷம் கொதித்து இந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வெந்துடுச்சுங்க. அடுத்ததாக கொத்தமல்லி தூவி இறக்குனீங்கன்னா இந்த சூப்பரான ஆட்டுக்கால் பாயா ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்தது.